Welcome to Banumathyguru kitchen. இன்றைக்கி நம்ம கொத்தவரங்காய் வச்சு தான் இன்றைக்கி ஒரு ரைஸ் பண்ண போகிறோம். கொத்தவரங்காய் நிறைய பேர் சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் அந்த கொத்தவரங்காயை வந்து நம்ம எப்படி செய்யணுமோ அப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்க அது வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். கொத்தவரங்காயை சின்ன பசங்களாம் யாரும் சாப்பிடவே மாட்டாங்க. பெரியவங்களுக்கெல்லாம் அதில் எந்த அளவுக்கு சக்தி இருக்குன்னு தெரியும், சாப்பிடுவோம். கண்டிப்பாக எங்கள் பாட்டி காலத்துலேருந்து செய்வாங்க. ரொம்ப அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பழைய காலத்தில் இந்த காயை வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து தான் செஞ்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அந்த அளவுக்கு யாரும் விரும்பலை. இப்போ பார்த்தீங்கன்னாக்க அதில் எந்த அளவுக்கு சக்தி இருக்குன்னு தெரிஞ்சுட்டு எல்லாம் நிறைய பேர் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ நல்லதுங்க இது. இந்த கொத்தவரங்காயை சுகர் இருக்கவங்க பச்சையாகவே ரெண்டு ரெண்டு சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. நாம் குழந்தைங்களுக்கும் கொடுக்குற மாதிரி ஒரு லஞ்ச் பாக்ஸ்க்கோ இல்லை வீட்டில் சாப்பிட்றதுக்கோ ஏற்ற மாதிரி ஒரு ரைஸ் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம இந்த கொத்தவரங்காயை நல்லா கழுவி வச்சுருக்கேன். அது வந்து பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் சின்னதாகவும் நம்ம இஷ்டம், பொரியல் கட் பண்ணுற மாதிரியும் கட் பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நீளமாகவும் கட் பண்ணலாம். இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். சீக்கிரம் வேகிறமும் வேகிறதுக்கும் சீக்கிரமாக ஹெல்ப்பாக இருக்கும். அதே மாதிரி சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்க போகிறோம். இதுக்கு வந்து மசாலா அரைச்சிக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் ஒரு அரை மூடி தேங்காய், ஃபஸ்ட்டு தேங்காயை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் மிளகு. நம்ம அதாவது நாலு பேருக்குன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பேருக்கு ரைஸ் ஆகிற அளவுக்கு நான் வந்து செய்கிறேன். அதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகு, நல்லா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இதில் ஜீரகம் போட்டாச்சு. இப்போ வந்து மிளகா போட்டுக்கலாம். நான் வந்து இந்த அதாவது நாலு மிளகா போதும். இது வந்து நார்மல் மிளகா ரெண்டு, இந்த பேடிகை சில்லி மெ மிளகான்னு சொல்கிறாங்க, காஷ்மீரி சில்லி மிளகாய் இது வந்து ரெண்டு. இது கொஞ்சம் காரம் கம்மி, இது எப்பவும் போல் காரம் இருக்கும். இது வந்து நான் நாலு மிளகாய் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகா, மிளகு, ஜீரகம், தேங்காய் இந்த அளவுக்கு நம்ம இதில் வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த அரைச்சிட்டு வந்தது வந்து கொஞ்சம் கெட்டியாக நம்ம சட்னி அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணி சேர்க்காம, கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் அரைக்கணும். மினிமமாக தண்ணி சேர்த்து, ஏன்னா இது நம்ம இதில் போட்டு காய் வெந்ததுக்கப்புறம் வறுக்கணும். அதனால் வந்து நம்ம நிறைய தண்ணி சேர்த்துட்டோம்னா ரொம்ப நேரம் ஆகும் இந்த மசாலா இதோட பிளெண்ட் ஆகிறதுக்கு. அதனால நம்ம கொஞ்சம் கெட்டியமாக அரைச்சிட்டு வரணும். கண்டிப்பாக ஞாபகமாக கெட்டியமாக அரைச்சிக்கணும். இப்போ நான் வந்து ஒரு கடாய் ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா ஒரு மூணு டீஸ்பூன் ஆயில். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக விட்டால் தான் இது ரைஸ்க்கு நல்லாயிருக்கும். மூணு டீஸ்பூன் ஆயில் விட்டாச்சு.
இப்போ வந்து நம்ம கடுகு ஒரு நிமிஷம் காஞ்ச உடனே ஒரு கடுகு போட்டு பார்க்கலாம், வெடி இதாகிடுச்சான்ட்டு, எண்ணெய் காஞ்சிருக்கான்னு. இப்போ கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிட்ருக்கு. கொஞ்சம் கடலைப்பருப்பு, ஒரு ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, இதில் கொஞ்சம் ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். இது கொஞ்சம் ரெட் ஆகும்போதே முந்திரி கொஞ்சம் ஆப்ஷனல், நம்ம விருப்பம். கொஞ்சம் நிலக்கடலை போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துடலாம். இப்போ எல்லாம் சேர்ந்து செவக்கட்டும். கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பு, முந்திரி, நிலக்கடலை. நிலக்கடலை கூட நம்ம ஆப்ஷனல் தான். எல்லாமே ஒரு டேஸ்ட்டுக்காக தான் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ரெண்டே ரெண்டு கொஞ்சம் லைட்டாக செவக்கட்டும். செவந்த உடனே லைட்டாக கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பு செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் இதில். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தவரங்காயை இதில் சேர்த்துடலாம். கொத்தவரங்காயை மிஸ் பண்ணாமல் நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இதான ஒரு டேஸ்டியான ஒரு ரைஸோ இன்னும் கூட பொரியல்லாம் கூட டேஸ்டியாக பண்ணுறதுக்கு பண்ணுறதுக்கெல்லாம் நிறைய மெத்தட் இருக்குது. பாருங்க, இது நல்லா ஒரு பல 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 பலன்னு ஆகிற அளவுக்கு டூ மினிட்ஸ் நல்லா வறுத்துடலாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்காம இதுலேயே நம்ம அந்த எண்ணெயிலேயே லைட்டாக டூ மினிட்ஸ் நல்லா வறுத்துடலாம். இதை வந்து நீங்கள் கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி வறுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துடலாம். வறுத்துட்டு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் அப்பப்போ இதை வந்து மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் வேக விடலாம். இதை இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா எப்படி வெந்துட்டுருக்குன்னு ஓப்பன் பண்ணலாம். ஓரளவுக்கு நல்லா வாடின மாதிரி நல்லா ஆயிருக்கு. ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஃபஸ்ட்டும் ஆட் பண்ணலாம், நம்ம இப்போவும் ஆட் பண்ணலாம். மஞ்சள் பொடி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப் உப்பு ஆட் பண்ணிடலாம். இதுக்கு தே இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிடலாம். லாஸ்ட்டில் கூட ரைஸ் மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு உப்பு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது முக்கியமாக நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் வந்து ஆட் பண்ணலாம். கொஞ்சம் கெட்டியமாகவே இருக்கட்டும். லாஸ்ட்டில் ஒரு அரை ஸ்பூன் தண்ணி விட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு நான் இப்போ கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ வந்து அந்த மாய்ச்சர் வந்து இருக்கு இல்லைங்களா, அந்த மாய்ச்சர் எல்லாம் போகணும். இந்த ஈரப்பதம் வந்து இருக்குது நம்ம அரைச்சதில். இப்போ நல்லா வெந்து இந்த காயோடு சேர்ந்து இதுவும் நல்லா வேகணும். இப்போ வந்து நம்ம இதோட கொஞ்சம் வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வெல்லத்தையும் இதில் ஆட் பண்ணிட்டேன். இது கூட ஆப்ஷனல் தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சா இது சேரும்போது. அதனால் இதோட சேர்த்து இது பண்ணிவிட்டு இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் இது தட்டு போட்டு மூடி இன்னும் கொஞ்சம் எல்லாம் சேர்கிற அளவுக்கு வேக விட்டுறலாம். இப்போது அந்த அரைச்சதையும் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மேலே ஆயிடுச்சு இல்லைங்களா. நல்லா பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்தாச்சு. இந்த பக்கம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா இதில் ஒட்டாமல் வந்திருக்கு. நல்லா இப்போது காயும் நல்லா முதல்ல ஒரு கொஞ்ச நேரம் நல்லா வெந்திருக்கு, மாவு மாதிரி ஆகிட்டுருக்கு. இப்போ இந்த போட்ட அந்த மசாலாவும் காயும் சேர்ந்து நல்லா பிளெண்ட் ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஏற்கனவே ரைஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எப்படி வருதுன்னு பார்க்கலாமா? நான் வந்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இது நல்லா சேர்த்துட்டு பார்க்கலாம். இப்போ இப்போ வந்து ரைஸையும் போட்டு அதில் மிக்ஸ் பண்ணியாச்சு. அருமையாக இருக்குங்க, நிஜமாகவே ரொம்ப நல்லாயிருக்கு, எல்லாருக்குமே பிடிக்கும் இது. இதை வந்து பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அந்த மசாலாவும் சாதமும் சேர்த்து பிளெண்ட் ஆனோட எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா. நாம் இதில் வெங்காயம் பூண்டு எதுவுமே போடாமல் அவ்வளோ டேஸ்ட்டு. அந்த இதெல்லாமே போடாமல் கூட நம்ம ஃபாஸ்டிங் டேஸ்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை டக்குன்னு அர்ஜென்ட்டுன்னா இந்த தேங்காய், மிளகு, சீரகம் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி அதில் போடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ வந்து பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து பாருங்கள், இதில் சர்வ் பண்ணிட்டு பார்க்கலாம் எப்படின்ட்டு. நம்ம இது கையை வச்சு கூட நல்லா பிசைஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்குன்னா. இன்னும் நல்லா மசாலா சேர்கிற அளவுக்கு நான் கையிலேயே பிசையலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம செய்யாமல் யார் செய்ய போகிறோம்? தாராளமாக நல்லா கை வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம பண்ணுறோம் எல்லாமே. ஹைஜீனிக்காக வேணும்னாக்க நம்ம இப்போ நல்லா ஒரு வாட்டி கை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கையிலேயே பிசைஞ்சிங்கன்னா அந்த மசாலாவும் இதுவும் வந்து நல்லாவே அருமையாக சேரும். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அப்படியே டேஸ்ட் பண்ணலாம் போல், அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஒன்றும் டைம் ஒன்றும் எடுத்துக்கிறது இல்லை. இது அருமையான ஒரு ரைஸ் ரெடி. இது வந்து cluster beans தான் சொல்லுவாங்க இங்கிலீஷில், நம்ம வந்து கொத்தவரங்கான்னு சொல்கிறோம். அருமையாக எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து ரொம்ப நாள் ஆச்சு சப்ஸ்கிரைப் பண்ணியே, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுறது ஸ்டாப் ஆகிடுச்சு. கண்டிப்பாக இது வந்து இந்த ரெசிபியை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பாருங்கள். டேஸ்ட் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.